யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கம். இந்த பதிவு என்ன பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே நிறைய தவறுகள் செய்கிறோம். அது என்ன தவறுனா, நானும் செஞ்சு தான் அது வெளியில் வந்திருக்கேன். அது நீங்கள் அதை சரி பண்ணிக்கின்றதுக்காக தான் இந்த பதிவு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறோம் இல்லைங்களா? ஒரு வீடியோ போடும்போது ஒரு 3 ஹவர்ஸுக்கு ஒரு ஒரு ஷார்ட்டோ இல்லை வீடியோவோ அந்த மாதிரி கண்டினியூ பண்ணி போடுங்க. உடனே உடனே 1 ஹவர்லேயே இல்லை கொஞ்சம் ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் வந்து வீடியோஸோ ஷார்ட்டோ நீங்கள் போட்டிங்கன்னா அது வியூவர்ஸ் கிடைக்காது. ஏன்னா யூடியூப்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வியூவர்ஸ்க்கு அனுப்புறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்குவாங்க. நம்ம உடனே உடனே போடுறதால வந்து அந்த வீடியோஸு சரியாக போகாது. இன்னொரு தப்பு என்ன பண்ணுறோன்னா, நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம சொந்தக்காரங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவங்க பார்க்கணும், வீடியோஸ் வரும், சப்ஸ்கிரைப் வரும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். அவங்க வந்து அந்த வீடியோவை வந்து அவங்க பார்க்குறாங்க பார்க்குறாங்க நமக்கு தெரியும். ஆனால் சப்ஸ்கிரைப் போடுவாங்க. ஏன்னா நம்ம சொந்தக்காரங்க சப்ஸ்கிரைப் நமக்கு போடுவாங்க. இந்த பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது யூடியூப் சப்போர்ட் நமக்கு வராது. ஏன்னா அவங்க வந்து சப்போஸ் தள்ளி விட்டாங்கன்னா நமக்கு தப்பான மார்க் கிடைக்கும். பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து இவங்க யாரோ தள்ளி விட்டுட்டாங்க, நமக்கு சரியாக பார்க்கல, இவங்க லைக் போடல, ஏன்னா ஒன்று அந்த மாதிரி ஏன்னா ஒரு ப்ராப்ளம் வருன்றதுக்காக யூடியூப் சப்போர்ட் பண்ண அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 20 ஒரு 30 ஷார்ட்டுக்கே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான லோ 4 வியூஸு இல்லை 5 வியூஸ் இப்படி தான் இருக்குது. என்னென்ன ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, நான் வந்து வாட்ஸ்அப்பில் நம்ம சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் நான் அனுப்பி எல்லாரையும் பார்க்க வைக்கலாம், நமக்கு சப்ஸ்கிரைப் கிடைக்கும், வியூஸ் கிடைக்கும் சொல்லிட்டு நான் பண்ண தப்புக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு 20 வீடியோவுக்கு சுத்தமாக வியூஸே இல்லை. சரி என்ன அப்படி தான் பார்த்தா, நம்ம இதே யூடியூப்பில் தான் அந்த வீடியோவும் பார்த்தேன், என்ன குறைகள் நம்ம என்ன பண்ணியிருக்கணும். அப்போ அதேமாதிரி நம்ம வந்து வீடியோ நம்ம வந்து அப்லோடு பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா உடனே உடனே இப்போ நம்ம வீடியோவை வந்து செக் பண்ணுறதால பார்த்தீங்கன்னா அது அவங்களோட கவுண்டிங் டைமுக்கு நம்ம கொஞ்சம் கொடுக்கணும். உடனே உடனே நம்ம போய் வீடியோ செக் பண்ணக்கூடாது. ஒரு நாளாவது விடுங்க, மறுநாளாச்சும் நீங்கள் பார்க்கலாம். அதுமாரி பண்ணும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா யூடியூப்காரங்க ஒரு நம்மளோட வீடியோ அப்லோட் பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய வியூவர்ஸ்க்கு அவங்க சப்போர்ட் பண்ணி அனுப்பணும் இல்லைங்களா, அதுக்கு அவங்களுக்கு டைம் தேவைப்படும். அப்போ வந்து நம்ம வீடியோஸோட டைமிங் ஹவர்ஸ் கொஞ்சம் எவ்வளோ ஒரு 3 ஹவர்ஸு 4 ஹவர்ஸு அந்த மாதிரி மாற்றி போடுறத பாருங்கள். ரெண்டாவது நம்ம அந்த நம்ம தெரிஞ்சவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எக்காரணத்தை கொண்டு நம்மளோட அப்லோட் வீடியோஸை அனுப்பாதீங்க. யூடியூப்காரங்களே அவங்களே சப்போர்ட் நமக்கு பண்ணுவாங்க. அதனால் யூடியூப்காரங்க சப்போர்ட் பண்ணும்போது பார்த்தா நிறைய வியூவர்ஸ் வருது. இது செம்ம ஆச்சரியமாக இருக்குது. நானே யூடியூப்காரங்க அவங்க பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பண்ணலாம் சொல்லிட்டு நம்ம தப்பான ஒரு இது பண்ணுறதால நமக்கு வியூவர்ஸ் பாதிக்குது, அடுத்தது வீடியோவும் பாதிக்குது. இன்னொரு ஒரு தப்பான விஷயம் பண்ணியிருக்க பாருங்களேன்.
லைவில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். போட்டுட்டு அது வந்து ப்ராசஸிங் ப்ராசஸிங் காமிச்சிட்டே இருந்தது. என்ன ப்ராசஸ் ஆகுதுன்னா, அப்போ ஏதோ இன்னும் பண்ணிகிட்டே இருக்காங்க போல இருக்குது. நம்ம வந்து வீடியோ போடக்கூடாது சொல்லிட்டு நான் ஒன் டே ஃபுல்லாக போடவே இல்லை. பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு குறிப்பிட்ட வியூவர்ஸ் இருந்தது, பார்த்தீங்கன்னா குறைவ ஆரம்பிச்சிது. நான் வீடியோ போடலான்னும் போது குறைய ஆரம்பிச்சிது. அதுதான் ரீசனாக என்னென்னு எனக்கு முழுமையாக தெரியல. இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா ப்ராசஸிங்கிறது நம்ம அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம எப்பயும் போடுற மாதிரி நீங்கள் ஷார்ட்டும் போடலாம், வீடியோவும் நீங்கள் போட்டுட்டு வரலாம். இதுதாங்க நம்ம தெரிஞ்சவங்களுக்கு நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டும் போடாமல் இருக்கு பெட்ரு. சப்போஸ் நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை 1 மந்த்து 2 மந்த்து அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ பழைய வீடியோஸ் ஷார்ட் இருக்குல்ல, அதை ஒன்று நீங்கள் ஓரளவுக்கு ஷேர் பண்ணலாம். ஆனால் இந்த புதுசாக வர நீங்கள் அப்லோட் பண்ணுற எந்த ஒரு ஷார்ட்டும் வீடியோவும் நீங்கள் போடாமல் இருக்கிறது நல்லது. அப்போ தான் நம்ம வந்து எந்த காரணத்துக்காக நம்ம வந்து உள்ளே ஜெயிக்க வந்திருக்கோம், நம்ம திறமையை காட்ட வந்திருக்கோம், இல்லை நம்ம சம்பாதிக்க வந்திருக்கோம், இல்லை அப்படி இல்லைன்னா நம்ம புகழ் பெறணும் என்ற ஒரு 3 காரணத்துக்கு தான் நம்ம உள்ளே வந்திருப்போம். அப்போ இந்த காரணம் எல்லாமே வரணும்னா, இந்த காரணம் எல்லாமே நம்ம ஜெயிக்கணும் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன ஒரு 3 விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணிக்கோங்க. நன்றி.